நான் திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தோட சூப்பரண்டன் வெங்கடேஷ் பேசுகிறேன். இங்கே கருமாத்தூர் எஃப்இசியோட சேர்மன் வந்து உட்காந்துருக்காரு. அவர் ஒரு புது பிஸ்னஸ் ப்ராஜெக்ட் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அவர் சொல்கிற மாதிரியே என்ன என்ன சொல்கிறாருன்னு கேட்போம்.
வந்து நாங்கள் வந்து ஏற்கனவே மதுரை மாவட்டம் தென்னை மற்றும் இதர பயிர் உற்பத்தியாளர் நிறுவனத்துடைய தலைவர், ஏற்கனவே திருமங்கலம் திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தினுடைய கண்காணிப்பாளர் திரு வெங்கடேசன் அவர்களை சந்திக்க வந்தேன். அப்போ இந்த ஒரு வியாபார திட்டமிடுதலை ஒரு கொண்டு வந்து அடுத்த கட்டமாக வந்து விவசாயிகளுக்கு நேரடியாக நுகர்வோருக்கு நேரடியாக வந்து கிராம கிராமமாக சென்று அனைத்து பொருள்களையும் வீட்டுக்கு தேவையான உணவுப் பொருள் எல்லாமே வீடு தேடி கிடைக்கிற மாதிரி அரிசி, பருப்பு, எண்ணெய், சோப்பு ஐட்டங்கள், வீட்டுக்கு தேவையான அனைத்து புளி, மசாலு, சீரகம், வெந்தயம் அனைத்து பொருளும் கிடைக்கிற மாதிரி, அதுவும் தரமான பொருளாக மற்ற மார்க்கெட்டு விலையை விட குறைவாகவும் தரமான பொருளாகவும் நேரடியாக கொடுப்பதற்கு ஒரு ஒரு வாரத்துக்கு திட்டமிட்டு மாதம் முழுவதும் எல்லா நாளுமே ஒர்க்கிங் டே மாதிரி கொண்டு போய் விவசாயிகளுக்கு, விவசாய நுகர்வோருக்கு நேரடியாக சேர்ப்பது, அதுபோக நம்ம விவசாயிகளுடைய பொருளையும் நேரடியாக வாங்குவது, நம்முடைய திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நமக்கு தேவையான அனைத்து பொருள் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் எடுத்துக்கிட்டு, அதுபோக அவர் மூலமாக மற்றவர்களோட தொடர்பு கொண்டு கிடைக்கிற பொருளையும் எடுத்துக்கிட்டு, அதுவும் கிடைக்காத பட்சத்தில் மற்ற இடத்துலையும் தேடி அப்படிப்பட்ட பொருளையும் கொண்டு போய் விவசாயிகளுக்கு நுகர்வோர் எவ்வளோதான் தேவைப்படுதோ அதை அப்பப்போ அவங்களுடைய தேவையை ஒட்டி கொண்டு போய் பூர்த்தி செய்வது, கலப்படமில்லாத நஞ்சில்லாத ஒரு பொருளை கொண்டு போய் நேரடியாக வந்து நுகர்வோருக்கு கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு இலக்கு இருந்துச்சு. அதை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாரத்திலிருந்து இந்த மாதம் தை மாதம் தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க, அது மாதிரி இந்த ஜனவரி ஒன்று பிற்பாடு ஒன்றாம் தேதி தொடங்கலாம்னு இருந்தோம். அதுக்கு சின்ன சின்ன கட்டுமான பணிகள் சின்ன சின்ன வேலை இருந்ததுனால அது தாமதப்பட்டுருச்சு. இந்த மாதத்துக்குள்ளேயே தொடங்கி அது கிராம கிராமமாக போய் முதல்ல வாடிப்பட்டி ஆரம்பித்து அப்படியே மேலூர் வரைக்கும் போய் அப்படியே இந்த வாக்கில் திருமங்கலம், பேரையூர், உசிலம்பட்டி, செல்லம்பட்டி, இந்த நம்ம மதுரை மாவட்டத்தில் இருக்கிற ஒரு நாலு அஞ்சு தாலுகாவில் முதல்ல ஃபஸ்ட்டில் ஓட்டுறது. அது சக்ஸஸ் ஆச்சுன்னா எல்லா தாலுகாவுக்கும் கொண்டு போகிற மாதிரி ஒரு பிளான் இருக்குது. இதை கொண்டு போயிட்டோம்னா இன்னும் வந்து அவங்களுடைய தேவை என்ன இருக்குது அப்படின்றத அவங்ககிட்ட போனால் தான் தெரிஞ்சுக்கிற முடியும்ன்றதும், அப்படி தேவையை பூர்த்தி செய்யணும்னா விவசாயிகிட்டையும் நுகர்வோர்கிட்டையும் நேரடியாக தொடர்பு வச்சுக்கிடுவோம். அப்படி ஒரு தொடர்பு வந்து நாங்கள் மதுரை மாவட்டத்தில் வச்சுருக்கோம். அதே மாதிரி வந்து இவ்வளவு திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தினுடைய கண்காணிப்பாளர் திரு வெங்கடேசன் அவர்களும் நிறைய விவசாயிகளோடையும் வியாபாரிகளோடையும் மற்ற நுகர்வோரோடையும் ஒரு தொடர்பு வச்சுருக்காரு. அந்த தொடர்பையும் நம்ம நுகர்வோருக்கு பயன்படுத்துவது. அது மாதிரி இந்த கலப்படம் இல்லாத பாரம்பரிய அரிசி, பாரம்பரிய நெல், பாரம்பரிய பயிறு, இது போன்ற நமக்கு எவ்வளோலாம் கலப்படம் இல்லாத இயற்கை விவசாயத்தையும் கொண்டு போகிறது. அதுக்கிடையில் நம்ம முடிந்த முடிஞ்ச அளவுக்கு விவசாயிகளையும் நல்ல பொருளை போட வைப்பதற்கு, உற்பத்தி செய்ய வைப்பதற்கு ஆலோசனை வழங்குவது, இப்படிப்பட்ட விஷயத்தை செஞ்சு கொண்டு போகலாம்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். அந்த முடிவில் வந்து எங்களுக்கு உறுதுணையாக வந்து நல்லா சப்போர்ட்டாக வந்து ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திலிருந்து உங்களுக்கு என்ன தேவையோ எங்கள்கிட்ட முன்னுரிமை அடிப்படையில் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு எப்பயோ நாங்கள் தந்துடுறோம், நீங்கள் அது மாதிரி பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பயன்பாட்டு முறையிலையும் விவசாய நலனையும் நம்முடைய இங்கே இருக்கிற வேளாண்மை விற்பனைத்துறை மூலமும் இது ரெண்டையும் வந்து வளர்த்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி அதை வளர்க்குற மூலமாக நிறைய நுகர்வோருக்கு நல்ல பொருளாக கிடைப்பதற்கும் அவங்க ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் நல்ல எதிர்காலத்தை வந்து நம்ம ஒரு கலப்படம் இல்லாத பொருளை கிராம கிராமமாக சென்று கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். அப்படி இதுக்கு சப்போர்ட்டாக வர்றவங்க எந்தெந்த ஆர்வலர் இருக்காங்களோ, நல்ல உள்ளங்கள் இருக்கவங்களா அனைத்து பேரும் இணைச்சிக்கிட்டு இந்த மார்க்கெட்டை, இந்த வியாபாரத்தை தொடங்கலாம்னு இருக்கோம். அது இது தொடங்கலாம்னு நினச்சிருக்கோம். அதுக்காக வந்து நம்ம ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திலிருந்து அவர்கிட்ட இருந்து என்னென்ன பொருள் இருக்குன்றதை அவரே சில இதை நேரடியாக உங்கள்கிட்ட சொல்லுவார்ன்றதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக்கிறேன்.
அதாவது ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் கிடைக்கக்கூடிய பொருள்களை இவர் என்ன எனக்கு பண்ணித்தர முடியும், நான் இவருக்கு என்ன பண்ண முடியும், ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேரும் உதவுற முறையில் தான் இதை வந்து நாங்கள் கட்டமைக்க போகிறோம். உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் அப்படின்னா ஆயிரம் விவசாயிகள் இருக்காங்க. அதாவது ஆயிரம் ப்ரொடியூசர். ஆயிரம் குடும்பத்தில் ஒரு உறுப்ப குடும்பத்துக்கு அஞ்சு பேர் வச்சோம்னா ஆவரேஜாக வச்சுக்கிட்டா கூட ஐயாயிரம் கன்சியூமரு உங்கள்கிட்டயே இருக்காங்க. நம்ம பொருளை ஊருக்கு உபதேசம் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பொருளை நம்ம விவசாயியே முதல் வாங்கணும்.
நான் முதல் விற்க வைக்கணும்.
அதுதான் முதல் ப வெற்றியின் அறிகுறி. அதனால் ஐயாயிரம் பேரை வந்து உங்கள் பொருளை நல்ல பொருள்னு சொல்லி திங்க வைக்கணும் ஃபஸ்ட்டு.
ஃபஸ்ட்டு
அதுக்கப்புறம் தான் நம்ம ஊருக்கு நம்ம நல்ல பொருளை கொடுக்குறோன்றதை நம்ம வாய் வழியாகவே போயிடும். ஐயாயிரம் பேரில் ஆயிரம் விவசாயிகள்கிட்ட, இந்த ஆயிரம் விவசாயிகளில் அனைவருமே ஆயிரம் பேருமே முழு நேர விவசாயிகள் அல்ல.
தொழிலாளி
இவங்களில் வக்கீல் இருக்கார், அவர் பார்ட் டைமாக விவசாயம் பண்ணுவார், அவர் வருவார், ச கன்சியூமராக இருப்பார், வாத்தியாராக இருப்பார், ஆனால் லீவ் நாளில் விவசாயம் பண்ணுறவராக இருப்பார்.
ஆசிரியர்
அப்படின்றப்ப எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே உங்கள் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்துக்குள்ளே அடங்கும், லிங்க் ஆகிருக்கும். அதனால் அந்த மாதிரி லிங்க் ஆகும்போது ஒரு ஸ்கூலில் ஒரு டீச்சர் ஒர்க் பண்ணுறாங்க, ஒரு வாத்தியார் ஒர்க் பண்ணுறாருன்னா அவங்க ஸ்கூலில் ஒரு முப்பது டீச்சர் இருக்காங்கன்னா முப்பது பேருக்கும் உங்கள் பொருளை பற்றியும் உங்கள் ப்ராடக்டை பற்றியும் ஜீரோ பட்ஜெட், எந்த செலவும் இல்லாமல் பொருளோட உங்களோட விற்பனையை பற்றியும் உங்களோட பொருளோட தன்மைகளை பற்றியும் குவாலிட்டியை பொறுத்தும் அவங்களாம் ஆட்டோமேட்டிக்காக முப்பது டீச்சர் சொல்லிடுவாங்க. அப்படி இருக்கும்போது நமக்கு எந்த விளம்பர செலவும் கிடையாது, குவாலிட்டியாக கொடுக்கணும். இங்கே வந்து மார்க்கெட் விலையை விட ஒரு ரூபா குறைச்சி கொடுத்தாலே நீங்கள் வந்து ஈஸியாக ஜெயிக்கலாம். மார்க்கெட் விலையை ஈக்குவல் பண்ணி கொடுக்குறேன், அதை விட கூட வச்சு கொடுத்தேன்னா இந்த இது சக்ஸஸ் ஆகாது. இதில் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பொருளில் முதல் ப்ரிஃபரன்ஸ் வந்து விவசாயிக்கு, ரெண்டாவது மதிப்பு கூட்டு பொருள்கள் செய்யக்கூடிய உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்திலிருந்து கொள்முதல் பண்ண போகிறோம். மூணாவது திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலேருந்து எந்த வியாபாரி கொள்முதல் பண்ணி அதை ப்ராசஸ் பண்ணி கொடுக்குறாரோ அது மூணாவது ப்ரிஃபரன்ஸு. இது போக வெளியூரில் வியாபாரிகள், இப்போ பெருங்காயம்னு அந்த சாம்பிள் வந்திருக்கு, விழுப்புரத்துலேருந்து வந்திருக்கு, இவங்ககிட்டயே வாங்கத்தான் போகிறோம். ஏன்னா பெருங்காயம் எந்த எஃப்இசியோ எந்த விவசாயியோ பண்ணுறது கிடையாது, டேரக்ட் பண்ணுறது கிடையாது. இந்த பொருளும் கன்சியூமருக்கு போய் சேரணுன்றப்ப இதை வந்து நம்ம அவுட் சோர்சிங் மூலயமா வெளி மூலயமா நம்ம கொள்முதல் பண்ண போகிறோம்.
இதில் வந்து இதை பண்ணிட்டோம்னா இதில் என்ன ப்ராஃபிட்டு என்ன கெயின்றதை விட என்ன வந்து பாசிட்டிவாக நடக்கும்னா, திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு கூட விவசாயிகள் எண்ணிக்கை உள்ளே வரக்கூடிய எஃபிசியோட டிரான்சாக்ஷன் வந்து கூட கூடும். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு எங்கெங்கே குறைஞ்ச விலையில் விலைய தமிழ்நாடு முழுவதும் எங்கெங்கே பொருள் கிடைக்குமோ அதெல்லாம் நம்ம வந்து கொள்முதல் பண்ணி உங்களுக்கு கொடுக்க போகிறோம். இது மூலியமாக ம மார்க்கெட்டில் இவங்க வாங்குறத விட குறைச்ச விலையில இருந்தால் நம்மகிட்ட வாங்க போகிறாங்க. இல்லைன்னா அவங்க எங்கே வேறு வெளியே எங்கே எங்கே குறைச்ச விலையில கிடைக்குதோ அங்கே எடுத்துக்குவாங்க. இவங்க விற்க போகிற ஐட்டங்களில் பருப்பு வகைகளுக்கு பருப்பு மில்லே நம்ம டைரெக்டாக பேசிக்கிட்டோம். இவங்க விற்க போகிற அரிசிக்கு அரிசி மில்லில் பேசி அரிசியில் வாங்கி கொடுத்துருவோம். ஏன்னா ரெண்டு மூணு கை மாறி வரும்போது இவங்களோட விலை ஏறும். அப்போ டைரெக்டு ப்ராசஸர்கிட்ட நம்ம வாங்கும்போது ரைஸ் மில்கிட்ட அரிசி வாங்கி தரப்போகிறோம், பருப்பு மில்லில் பருப்பு மில் பருப்பு வாங்கி தரப்போகிறோம். இவங்க எண்ணெய் ஆட்டுறாங்க. அது போக மதிப்பு கூட்டு பொருள்கள்ன்றப்ப எஃப்இசி லோக்கலில் மாவு வகைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானிய வகைகள் அதெல்லாம் எஃப்இசி நம்ம ஆஃபீஸ்லேருந்து கொள்முதல் பண்ணுற வியாபாரிகிட்ட இருந்துமே நம்ம இப்போ டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணி கொடுக்க போகிறோம். இது போக மசாலா பொருட்கள் நம்மகிட்ட மல்லி, மிளகா வத்தல்லாம் நம்ம டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணி விவசாயிகிட்டேருந்து வரும்போது இவர் கொடுக்குற விலைக்கு தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் தான் மதுரை மாவட்டத்தில் யாரும் கொடுக்காத அளவுக்கு இவரை அந்த ரேட்டை வந்து குறைச்சி கொடுக்குறதுக்கு என்ன உத உதவி பண்ணுவோமோ அதெல்லாம் பண்ணித்தரேன்னு சொல்லி ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்கேன். இது சக்ஸஸ் இதோட க்ரோத் ரேட்டை பார்த்துட்டு தான் பல வகைகளும் காய்கறிகளையும் அடுத்த லெவலில் நாங்கள் உள்ளே கொண்டு வரலாம்னு இருக்கோம். இதில் வந்து யாருக்காவது ஏதாவது சஜஷன் தேவைப்பட சஜஷன் சொல்லணும்னு நினச்சாலோ இல்லை இந்தந்த பொருள்கள் அதே மாதிரி இவங்க விற்பனைக்கு போகிற ஆளுகள் வந்து அங்கே கண்ணையும் காதையும் திறந்து வச்சுக்க சொல்லியிருக்கோம். கன்சியூமருதே நம்மளோட வியாபாரத்தை நிர்ணயிக்க போகிறாங்க. அப்படின்றப்ப கன்சியூமர் சொல்கிற சஜஷனை பூரா எழுதிட்டு வந்து எங்கிட்ட சொல்லணுன்ற ஒரு அட்வைஸும் கொடுத்துருக்கோம். அன் அன்னன்னைக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம்.
அன்றாடு அன்றாடு ரிப்போர்ட் பண்ணணும்.
இப்போ ஞாயிற்றுக்கிழமை உசிலம்பட்டி உழவர் சந்தையில் இந்த வண்டி நிற்கும். திங்கக்கிழமை செல்லம்பட்டி செல்லம்பட்டியிலையும் செக்கானூரணி தேவர் சாலை பக்கத்துலேயும் நிற்கும். செவ்வாய்க்கிழமை வாடிப்பட்டி தாதம்பட்டி நீரத்தான் மந்தையில் நிற்கும். புதன்கிழமை அலங்காநல்லூர் கேட்டுக்கடை பகுதியிலும் மற்றும் அதன் சுற்றுப்பகுதியிலையும் தேவைப்படுற இடத்துக்கு போய் நிற்கும். வியாழக்கிழமை மேலூர் மேலூர் தாலுகா ஆஃபீஸ் பக்கத்தில் நிற்கும். வெள்ளிக்கிழமை திருமங்கலம் உழவர் சந்தையில் நிற்கும்.
சனிக்கிழமை பேரையூர் நாலு ரோடு நாலு ரோடு பிரிகிற இடத்துல நிற்கும். இதில் யாருக்கும் கல்யாண ஆர்டர் இருக்குது, காது குத்து ஆர்டர் இருக்குது அப்படின்றவங்க டைரெக்டாக இவங்க ஃபோன் நம்பரை கான்டாக்ட் பண்ணியும் நீங்கள் திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தையும் கான்டாக்ட் பண்ணி, ஏன்னா எங்கள் நம்பரு த தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குது. அதனால் பல்க் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் எங்கிட்ட வாங்கிக்கிறலாம். அது போக சில்லறை வியாபாரிகள் நீங்கள் வாங்குகிற இடத்த விட எங்கள் ரேட்டு கம்மியாக இருக்குது, இந்த ரேட் லிஸ்ட்டு பூராமே உங்களுக்கு பப்ளிசிட்டி இது லிஸ்ட்டு போட்டு அனுப்பிடுவோம். சில்லறை வியாபாரிகள் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற இடத்த விட நாங்கள் பொருள் எந்த இடம் எந்த ஏதாவது ஒரு பர்டிகுலர் பொருள் குறை குறைவாக விற்கிது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இங்கேருந்தே கொ கொள்முதல் பண்ணிக்கலாம். எல்லா வித ஆப்ஷனையும் நாங்கள் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம். அதுபோக மதுரை மாவட்டத்தில் இந்த ஃபெசிலிட்டி வந்து ஒரு சந்தை இப்போ சந்தை கிராம சந்தை கூடுது, ஒரு திருவிழா கூடுது, ஒரு அந்த மாதிரி ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபெஸ்டிவல் டயத்தில் எங்கள் கிராமத்துக்கு இந்த வண்டியை அனுப்பி வைங்கன்னு சொன்னாலும் அங்கே அனுப்பி வைப்போம். இது வந்து மாற்றத்துக்கு உட்பட்டது தான். இது மதுரை மாவட்டத்துக்கு ம மட்டும்தான் இப்போ பிளான் பண்ணியிருக்கோம். இதை பார்த்துட்டு ப மற்ற மற்ற மாவட்டத்தில் உள்ள எஃபிசிகள் இதே மாதிரி செய்கிறதுக்கு இதோட சக்ஸஸ்ஸு வெளியே வந்த பிறகு அடுத்த எஃபிசியெல்லாம் இதுக்கு முன் வருவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நமக்கு தேவையான பொருள்களை நம்ம விவசாயிட்டிருந்தும் எஃப்இசிக்கு முன்னுரிமை கொடுக்குறோம். இப்போ அதர் டிஸ்ட்ரிக்டில் உள்ள எஃப்இசி ஒரு மதிப்பு கூட்டு பொருள் வச்சுருக்கீங்க, அதை வந்து விற்கிறோம் விற்கணும் அப்படின்னா நீங்கள் எங்கள் கருமாத்தூர் எஃப்இசியை டைரெக்டாக வந்து நீங்கள் தொடர்பு கொண்டாலும், திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் தொடர்பு கொண்டாலும் அந்த பொருளை வந்து நாங்கள் கொள்முதல் பண்ணி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கோம். அதனால் ஆப்ஷன் எல்லாமே ஓப்பனாக தான் இருக்குது. நீங்கள் என்ன ஃப்ளெக்சிபிலிட்டியை விரும்புகிறீங்களோ அதை செய்கிறதுக்கு இந்த எஃப்இசியும் திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடமும் தயாராக இருக்குன்றதை உறுதியாக சொல்லிக்கிறேன். வேறு எதுவும் சொல்ல விரும்புகிறீங்களா சார்? போதுமில்ல? நன்றி.